நான் கீழே இறங்கி தள்ளணும் ஆறு கிலோமீட்டர் நடந்து வடவாக்க அங்க இங்க ஹலோ என்ன நீ நினைக்கிற சத்தியா அங்க இருக்கா இது கூட சாமியோட பிளானா இருக்குமோ என்ன நண்பா என்ன ரொம்ப ஜாலியா இருக்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி கேட்காத கதை என்ன விட உனக்கு தான் ரொம்ப நல்லாவே தெரியுமே அது இருக்கட்டும் சமே நீ என்ன சைக்கிள் ஓட்டிட்டு வர கொழுப்பை குறைக்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க கொழுப்பா உனக்கா நீங்க என்ன சும்மா விட்டாதானே பால் தயிர் நெய் தேன் பஞ்சாமிரதம் ஹை கேலரி கொழுப்பு வரதான செய்யும் கல்லா இருக்கும்போது காலை வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸசைஸ் எனக்கு எதுவுமே புரியல சாமி என்னை பார்த்தா உனக்கே என்ன புரியலையே என்னை பார்க்காத உங்களுக்கு என்ன பத்தி தெரியலனா அதுல என்ன தப்பு இருக்கு என்ன அனலைஸ் பண்றதை விட்டுட்டு போய் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது சாமி தெரியாதுன்னு ஒரு மனுஷன் முயற்சி பண்ணாத வரைக்கும் அவனால வளரவே முடியாது நான் பாட்டுக்கு காரை ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகி சத்தியாவுக்கு ஏதாவது ஆயிட்டா யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிருக்கல தைரியமா போய் காரை எடு நன்னா இருக்கேன்ல அதானே நீ இருந்த கார என்ன நான் பிளெய்னே ஓட்டும்ல உம் என்ன பாட நீ என்ன பைத்தியமா உனக்கு கார் ஓட்ட தெரியுமா உனக்கு கேது எங்க இருக்குன்னு தெரியுமா தேய் வண்டியை ஏடுறா ஏன்டா பயப்படுற நான் இருக்கிறது சத்யாக்கு தெரியாது இடது பக்கம் அவளை பார்த்துக்கிட்டே வலது காலெல்லாம் ஆக்சிலேட்டர் அழுத்து வண்டி நல்லா ஸ்பீடா போகும் ஓகே என்ன இப்படி பார்க்குது அதுனா மீதி நெய் முன்னாடி அழுத்தவா பின்னாடி அழுத்தவா ஆனா இதுக்கு முன்னாடி என் கூட வாழ்றதை விட சாக்குறது மேலும் சொன்ன அதெல்லாம் வெறும் டைலாக உன்னோட திமுறையும் எகத்தாளத்தையும் என் கிட்ட இனிமே காட்டுனா டங்கு வர அந்து போயிடும் எதுக்கு உங்க தங்கச்சியை மறுபடியும் அவனோட காலேஜ் கண்டுபிடிங்க அவன் கூட காலேஜுக்கு போயிட்டா அவன புருஷனா எடுத்துக்கோடா ஏற்கனவே உங்க தங்கச்சி கண்ணு முன்னாடி ஒரு பத்து பேரை அடிச்சு போட்டு ஹீரோ ஆயிட்டான் இப்போ ஏதாவது மேஜிக் பண்ணி உங்க தங்கச்சியோட மனசா மாத்தி பொண்டாட்டியா கூட்டிட்டு வந்துட்டான என்னங்க நீங்க எது நடக்க கூடாதோ அதே எப்பவும் பேசுறீங்க நடந்துடுச்சேன் உங்க தங்கச்சியை பக்கத்துல உட்கார வச்சுட்டு என்ன ஜோரா ஓடிட்டு வரா பாருங்க நீடா்டி வீடா <laughs> <laughs>

உங்களுக்கு ஐசிஐசி அக்கௌண்ட்ல முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு ஆந்திரா பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு முப்பது லட்சம் ரூபாய் இருக்கு அப்புறம் டாடா கம்பெனில ஒரு எண்பது லட்சம் ரூபாய்க்கு ஷேர் இருக்கு குழந்தைங்க பேர்ல இருபது லட்ச ரூபாய்க்கு எல்ஐசி ல பாலிசி இருக்கு இதுக்கு நடுவுல விஜயநகர ராஜாவோட எஸ்டேட்ட நாலரை கோடிக்கு பேரம் பேசி அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அட்வான்ஸும் பண்ணிருக்கீங்க கணக்கில் வராத சொத்துக்களையும் சேர்த்து பார்த்தா உங்க சொத்து மொத்தம் நூத்தி மூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் இதுல பாதி என் இல்லத்து அரசியோடது இந்த கணக்கு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா ஆடிட்டருக்கே தெரியாததெல்லாம் இவன் புட்டு புட்டு வைக்கிறான் அவர் கணக்கு ஒயிட்டு அதையே புட்டு புட்டு வச்சிட்டான்னா திரும்பி பார்த்து நம்ம கணக்கு எடுத்தானா அத்தனைக்கும் பிளாக்கு வடிலையே காரை வச்சுட்டு போ இதை இங்கே வச்சுட்டு எதலப்பா அவன் சொல்றது இதில் தான் போவேன்னோ போகப்பா ஹோஹ் மாப்பிள ஏன் காரில் போங்க நாம காரும் பிளாக் அண்ட் ஒயிட் ஒரே அடியா அனுப்பி வைக்க பாக்குறீங்களா என்ன ஏய் பா இத பின்னாடி இருக்குதே டேய் படி அத பாத்து போடா பா பாப்பா அங்கையா இங்கையா என்ன சத்யா அவன் பின்னாடி போற அண்ணா அவன் பவர் என்ன நான் உனக்கு காமிச்சிட்டா ஏன் பவர் என்னன்னு அவனுக்கு நான் காமிக்க வேணாமா விமென்ற வார்த்தையில மேன் தான் இருக்கான் பின்னாடி தான் மேல் இருக்கு சமீபத்தில இது என்னோட வீடு எப்படி என் கல்யாணம் நடந்தது எதுக்கு நடந்தது இதெல்லாம் எனக்கு தேவையில்ல என்னை தொட்டு பொட்டு வச்சவங்கிற முறையில உன்னை தவிர எவனும் என்னை சொந்தமாக்க முடியாது ஓகே அவ்வளோ ஸ்பீடாக காரை ஓட்டி அப் அண்ட் டவுன் அலற வச்சுட்டேன் உடம்பு ஒரே பெயினா இருக்குமா உம் இருந்தே ஆரம்பி மேல அதுக்கும் மேல இதுக்கு மேல வர சொல்லி நான் சொல்லலியே இடுப்ப பழுத்தி விடு தாம்பிளைங்களை ஒத்தால அடிக்கும் போது கை சுத்தி மாதிரி வேலை செஞ்சது இப்ப என்ன ஆச்சு குளிர் ஜுரம் வந்துருச்சா என்ன அதுக்குள்ள இவ்வளவு இருக்குது நீ என்ன புடிச்சு விட்ட வெயிட் ஒண்ணு தூக்கல ஏதோ செஞ்ச மாதிரி உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு அவ்வளவு ஸ்பீடா கார் டிரைவ் பண்ணியோ இன்ஜின் பாயில் ஆகவே இல்ல அங்கங்கே என்ன தொட்டதுக்கே உடம்பு இப்படி வேர்த்து ஊத்துது கீழ இன்னும் கீழ என்ன நான் நிறுத்த சொன்னா இன்னும் கீழையா அதுக்கும் கீழே

என்னோட படைப்புக்கு என்னடா அழகா இருக்கிற பொண்ணுக்கு திமுறை அதிகமா வச்சிருக்க அடக்க உடக்கமா இருக்கிற பொண்ணுக்கு அழகா கம்மியா வச்சிருக்க உன் படைப்புல எதுக்கு இவ்வளவு பாரபட்சம் என் படைப்புல இன்னும் நிறைய பாரபட்சம் இருக்கு தெரியுமா